எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo 475 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க மகேந்திரா டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Yuvo 475 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு, டியூவல் கிளச்சு, பிரேக்கும் வந்து ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. நாலுமே ஃபுல் பட்டனுங்க. 100% இருக்குது. நாலுமே புது டயருங்க. எப்படின்னா வண்டியில் எடுத்து போட்டு இன்னும் உங்களுக்கு ஒரு ஹவர் கூட ஓட்டலைங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு புது டயரு அப்படியே உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பெயிண்ட் டச்சப்பு எங்கேயும் கிடையாதுங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, க்ரூனு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கலாங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 4 லட்ச ரூபா எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. 4 டயரு ஃபுல் டயரோட ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நல்லா தெளிவான வண்டிங்க. உங்களுக்கு பேலர் யூசேஜ், ரொட்டேட்டர் யூசேஜ், route மரிசிக்கு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க அந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.